நான் இருக்கிறேன்,
புஷ்வானி.
ஆஹ் நான் இருக்கிறேன் அப்படின்னு. ஆனா உங்க அம்மா கிட்ட வராது அவ்வளோ. வந்து உட்காந்து பேசிட்டு எல்லாம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் நல்லா ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க ரெண்டு பேரும். அந்த ரவுடி பையனும் இவனும் அண்ணன் ஃப்ரெண்ட் ஆயிடுவேன். அது கொஞ்சம்
உங்களோட பெரியவரா தாமஸ் அங்கிள் மாமா?
என்னோட பெருசு, அக்காவும் பெருசு. அந்த மாதிரி எப்பவுமே நான் என்ன ஆனேன்னா, அன்னைக்கு கூட உன்னுடைய உன்னுடைய குணத்தை வந்து உங்க பையன் கொண்டு வந்துட்டான், நான் செய்யறான் சொல்றான் என்ன பண்றான், அதுதான் அப்படிதான் இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது. சுசி அக்கா இருக்கு பத்தியா, அதாலதான் யாருமே வரல. அவங்க செத்தாங்க.
ஏய், போன் அடி அந்த பக்கம்.
அது போது பாரு மேல.
எங்க போகுது?
அந்த பக்கம்.
இதுல போய் டிவில போயிருக்கு பெரியப்பா.
சுபின் ஹாய், வாங்க, welcome.
மஞ்சள் பெரியப்பா, அந்த மஞ்சள் வச்சிருக்கீங்களா?
இருக்கீங்க?
பெரியம்மா அந்த ட்ரெஸ்ஸையும் எடுத்து போட்டு
வாங்க வாங்க, welcome welcome, எல்லாரையும் வாங்க.
கட்டு போட்டு துவைச்சிங்க.
எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன்.
நைட்டி போட்டு வந்தோமே ராஜத்தை கூட நைட்டி மஞ்சள் கலரு
வாங்க.
ஓ, அதுவா?
நைட்டி போட்டு போற, அதான் ஃப்ரீயா இருக்கும்.
Super super super.
நாங்க நீ போவாத, நான் குளிச்சு வரேன். சீக்கிரமா சொன்னாரு, போவாத.
சென்னை. நீங்க?
ஏய் நல்லா இருக்கு இந்த Dress. ஏய் கம்முனு இரு.
ரித்திகா, ஹெட்செட்.
ஆ பெரியப்பா நெக் பேண்ட் தானே?
ம். ஐயா வணக்கம், பாலமுருகன்.
பேக் உங்க கையில கொடுத்தேன். அவ அக்கா கிட்ட. எங்க போயிடுச்சா வெளியா?
ஆ வெளில போயிடுச்சு.
பரவாயில்ல. உங்களுக்குனே ஓடிடுச்சு போல இருக்குது அது. ஆ?
என்ன கத்தரி
ஆ.
கொஞ்சம் அதான் திரும்ப போறேன் கை. அவன் சீனு போயிட்டான். சீனு கிளம்பிட்டான். நம்ம
அங்க போயிட்டான், எர்ணாவூர் போயிருக்கான்.
ஒரு இரநூறு போயிருக்கான்.
நாளைக்கு திருவிழா இல்ல, பத்து நாள் திருவிழா.
எனக்கு வயசு அறுபத்தி அஞ்சு. வாங்க வாங்க வாங்க.
பெரியப்பா பெரியப்பா வைங்களா வைங்களா இங்க நான் செட் பண்ணி தரேன்.
அட வெயி.
நீங்க அது எடுத்துருங்க.
வேற என்ன வேணும்? இல்லடா, என்ன வேணும்?
ஹாய் ஹலோ, சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வாங்க. உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
நம்மால் இப்பொழுது கொண்டு வர முடியாது. அங்கு பார், மலையின் மீது வீரர்கள் இருக்கிறார்கள். பிடிபட வாய்ப்புள்ளது. முதலில் நாம் தங்க தாமரையை கொண்டு வரலாம்.
நல்லது.
அதன் பிறகு திடீரென ஒரு கிராமத்தில் இதை மறைத்து விடலாம்.
கடை குட்டிங்கன்னா அதுதான். போயிடுச்சு. சாப்பிட்டீங்களா?
பாருங்கள், இது சரியான இடம்.
லைவ் போட்டு ஆறு நிமிஷம் ஆச்சு.
இங்கு யாராலும் குதிரையை முடியாது.
சப்ஸ்கிரைபர்களாம் சந்திக்கணும்னு ஆசை.
இப்பொழுது இப்பொழுது நீ சாப்பிட்டு, ஆனால் சத்தம் போடாதே, சரியா?
சுபின், இந்தியா பாகிஸ்தான் நடைபெறுது கேட்டிருக்கீங்க.
போடாதே.
தீவிரவாதிகளை தப்பே கிடையாது. அதே நேரம் இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றத்தில் அப்பாவி மக்கள் பலியாகக்கூடாது.
வாருங்கள்.
போர் புரிகிறவங்களை பற்றி பெருமையாக பேசுகிறவங்கெல்லாம் போர் களத்தில் நிற்க மாட்டாங்க.
இப்போது கொள்கிறோம். எப்போது நம்மிடம் குதிரை இல்லையே. ஒருவேளை வீரர்கள் நம்மை பார்த்துவிட்டால் வீரன் கேள்வி கேட்டால் அவர்கள் கேலி கூறுவார்கள்.
போர் புரிகிறவங்க போரை விரும்ப மாட்டாங்க. நாமும் சேர்ந்து அமைதி வேண்டுவோம்.
இல்லை.
சீக்கிரம் போர் ஒரு முடிவுக்கு வரட்டும். நன்றி.
அந்த முக்கூடல் அருகில் உள்ளது. சீக்கிரம் வாருங்கள்.
வாங்க, எல்லோரையும் பார்க்கணும்.
கல்யாண வாழ்க்கைய சந்தோஷமா ஆரம்பிக்கலாம்னு நினைச்சாங்க.
நான் திடீர்னு கார்த்தி முன்னாடி போய் நின்னு அவனுக்கு தான் போனேன்.
ரம்யாவோட வருகை கார்த்திக் அண்ணன் இருந்து வாழ்க்கை பொண்ணு ரம்யா.
Welcome to live. வாங்க.
இந்த விரல்ல போட்டுக்கிட்ட மோதிரம் யார்?
இது யாருக்கும் தெரியாது, நான் தான் கடைக்கு வாங்கினேன்.
இது லேடிஸ் போடுற டிசைன்.
திருப்பம் கதைக்களம் வழங்கும் அண்ணன் நடிக்க உங்கள் சன் டிவியில்.
வழங்குவோர் ஆச்சி பாதாம் drink mix one plus one ஆஃபருடன் வழங்குவோர் download Tamil matrimony app. Little Towels from Ramraj, premium cotton family towels.
ம்.
எல்லோரையும் பாசத்தோட பார்க்க வெளியே.
இவர்தான் மிஸ்டர் ராம், இவர்தான் மிஸ்டர் ஷாம். இருக்கிறதுக்கு வேணா ஒரே மாதிரி இருக்கலாம், பழக்கங்கள் வெவ்வேறு.
ஆ
இங்க ராம் கோபத்துல தாண்டவம் ஆடுறாரு, அங்க ராம் அமைதியா எல்லா வேலையும் முடிக்கிறாரு. இந்த ராமோட கொடுக்கப்பட்டிருக்கு இந்த கூல்.
welcome to live.
இது வீட்டோட உட்புறத்தை குளிர்ச்சியா வைக்கும். சிக்ஸ்டி செவன் இயர்ஸ் உலகத்தோட நம்பிக்கை மற்றும் number one choice Johnson choice.
Regular nutrition கொடுத்து கூட கொஞ்சம் பின்தங்கவே.
என்னோட பதிவுகள்லாம் எப்படி இருக்குது? பதிவுகளை நீங்கள் பார்க்குறீங்க,
இதுல இருக்கு அதிக குரோத் நியூட்ரியன்ஸ்.
உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
ஃபிஃப்டி பர்சன்ட் அதிக குரோத் தொண்ணூறு நாட்களில்.
ஏதாவது மாற்றம் செய்யணுமா? Welcome welcome welcome. வாங்க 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 வாங்க.
அமைதி.
இந்த நேரத்தில் வாழ்க்கையில இதை கூட யோசிக்கலையே. வீடு உண்மையா கட்டப்பட்டு அல்ட்ராடெக் மட்டும் இருக்குங்க. ஆனா அல்ட்ராடெக் மட்டும் எதுக்கு? வீடு கட்ட முடியல. வீடு ஒன்று, வாய்ப்பு ஒன்று. அதனால்தான் சிமெண்ட் ஒன்று. UltraTech, India's number one cement.
பருப்பூற்றத்திலிருந்து
லைனில் யார் இருக்கிறீங்க?
சென்சோடைன் லேப்டாப் வெளியீட்டு. Great move. Oily ஸ்கின்னுக்கு பிசுபிசுப்பான சாதாரண சன்ஸ்கிரீனா தினமும் லாக்டோகாலமைன் சன்ஸ்கிரீன். இது எல்எம்கே எக்ஸஸ் ஆயிலை உறிஞ்சிடும்.
மீட்.
எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி வெள்ளையையும் தரும் பிசுபிசுப்பும் ஒயிட் காஸ்டும் இல்லாம. ஆயிலி ஸ்கின்னா அப்ப lacto calamine. Lacto calamine, oily skin care expert.
Light
Lifestyle.
கண்ணாடி light.
New level
இப்போது புதிய சாக்லேட் ஃபிளேவரில் பிளட் சுகர் செய்ய உதவுகிறது முதல் நாளிலிருந்தே.
வாங்க வாங்க.
Udaya Krishna அசல் நெய் வழங்கும் சேர்ந்து வழங்குவோர் ராம்ராஜ் உடன் வழங்குவோர் டவுன்லோட் தமிழ் மேட்ரிமோனி ஆப் மற்றும் ஆர்என்கே முகூர்த்த பட்டுகள்.
அந்த முக்கூடல் அருகில் உள்ளது. சீக்கிரம் வாருங்கள்.
சிறுவர்களே,
ஓடுங்கள்.
உங்களைத்தான், நில்லுங்கள்.
யாரும் வரலையே. சப்ஸ்கிரைபர்ஸ் நீட்.
நீங்கள் உங்களை நான் அயோத்தியில் பார்த்தேன். அந்த இரு சிறுவர்களும் அயோத்தியில் பாட்டு பாடியவர்களா?
வணக்கம்.
என்ன என்ன கூற விரும்புகிறீர்கள்?
இல்லை, அவர்கள் இல்லை.
பிறகு ஏன் அவர்கள் ஓடினார்கள்?
ஏனென்றால் அவர்களால் பொய்யை கூற முடியாது. ஆனால் என்னால் கூற முடியுமே.
நீங்கள் என்னுடைய அசுவமேத குதிரையை பார்த்தீர்களா? கூறுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு ஏற்படலாம்.
உண்மையா? உண்மை என்னவென்றால் நீங்களும் உங்கள் சேனையும் ஒரு பாலமுனிகுமாரனின் உயிரை பறிக்க மாட்டீர்கள். இதில் இன்னொரு உண்மை என்னவென்றால் நீங்களும் உங்கள் சேனையாலும் லவன் குசனை வெல்ல முடியாது.
இளவரசே, இருக்கிறார்கள் அந்த சிறுவர்கள்.
சிறுவர்களே, நில்லுங்கள்.
இதை விட்டு சென்று விடலாம். ஆனால் விட்டு செல்வது கோழைத்தனமாகும். சில நேரத்தில் விட்டு செல்வதுதான் மிகப்பெரிய புத்திசாலித்தனமாகும். அஞ்சாத சிங்கக்குட்டி என்னாலும் வெற்றி உண்டு செய்தி.
வீரர்களே, இதை அகற்றுங்கள்.
இதுவரை காத்திருந்தார்கள். இனி சிக்குவார்கள்.
Welcome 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 to Yaadhondrum Tamil YouTube channel.
இறுதியில் நாம் முக்குடலுக்கு வந்துவிட்டோம்.
ஏதாவது கேள்வியை கேட்குறதுன்னா கேளுங்க. உங்களுக்கு சேனல் பிடிச்சிருக்கு,
இந்த திரிவேணி சங்கமம்.
சேனல் எந்தெந்த பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய பதிலுக்காக காத்திருக்கிறேன்,
இப்பொழுது மனதில் எண்ணம் தோன்றியது.
காத்திருக்கேன். ஸ்டார்ட் பண்ணுங்க.
நாம் குதிரையை
உங்களுடைய கருத்து தான் என்னுடைய சேனலை பயனுள்ளதாக இருக்கும்.
சரி, நாம் வெகு சீக்கிரமாக தங்க தாமரையை எடுத்துக்கொண்டு அப்பொழுதுதான் நாம் யாராவது வருவதற்கு முன்பு குதிரையை சென்று அடைய முடியும்.
வா பிரமந்தாசுரா, நான் உன்னுடைய நண்பன். என்னுடைய மகன் சந்திரபாகுவின் மரணத்திற்கு பழி வாங்கும் நேரம் வந்துவிட்டது.
புகழ் ராவணன் வாழ்க! மகாராஜா, எந்த நொடிக்காக நான் இவ்வளவு காலம் வாழ்ந்து வந்தேன், அந்த நாள் அந்த பழிவாங்கும் சுகத்தை தந்ததற்கு உங்களுக்கு குதிரையாக.
நன்றி எனக்கல்ல, அவர்களுக்கு சொல். அவர்கள்தான் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள்.
நான் அந்த குதிரையை கொண்டு அந்த ராவணனின் அசுவமேத வேள்வியை அடைய செய்வேன். எந்த நேர்மை கொடியை வாழ வேண்டும் என்று எண்ணுகிறான், அதை அழித்து விடுகிறேன்.
அவசரப்படாதே. உன்னுடைய பழி வாங்கும் எண்ணம் இந்த குதிரை மரணத்தால் நிறைவேறாது. நான் எவ்வாறு கூறுகிறேனோ அவ்வாறு செய்.
ஆனால் மகாராஜா, எதிரே இருக்கும் நல்ல முட்டாள்கள் தவறு விடுவார்கள். ஆனால் நான் இந்த குதிரையை கொண்டு நேரடியாக ராவணனை யுத்தத்திற்கு அழைப்பேன். அவனை மட்டுமல்ல, அவனுடைய மொத்த குடும்பத்தையும் நான் அழைத்து
கோபக்கடலை சாந்தப்படுத்து. பலத்தால் அல்ல, புத்தியால் செயல்படு. நான் பழி வாங்குவதற்கான ஏற்படுத்தி தருகிறேன். அதில் ராமன் மற்றும் அவன் குடும்பத்தினர் தானாகவே ஒருவரின் மரணத்திற்கு மற்றொருவர் காரணமாவார்கள். யோசி, ஒரே நேரத்தில் அனைவரையும் கொல்வது ஆனந்தமா, அல்லது அவர்களுக்குள்ளேயே குழப்பத்தை உண்டா அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் அந்த சாவதை பார்ப்பதில் ஆனந்தம் உள்ளதா? அதோடு என் திட்டத்திற்காக நான் உன்னை தேர்ந்து, ஏனென்றால் உன்னை வீழ்த்துவதற்கு ஆளே இல்லை. எப்போது வேண்டுமானாலும் எந்த ஒரு உருவத்தையும் எடுத்து அனைத்து பொருளிலும் நீ தோன்றலாம்.
அது அங்கேயே வை. எங்க தெரியுமா?
எனக்கு வேண்டியது நீ இந்த வேள்வி முடியும் வரை குதிரையோடு இருக்க வேண்டும். அந்த லவன் குசன் பண்புகள் நிறைந்த வீரம் நிறைந்தவர்கள். அதனால் என்னோடு சேர்ந்து இந்த குதிரையை ரகுகுல வம்சத்தின் அழிவிற்கு ஒரு கருவியாக.
குமார். ஆனால் என்ற சமாதானத்தை நான் எப்போதும் கேட்க தயாராக இல்லை. அதை செய்து கொண்டேன்.
Welcome to Yaadhondrum Tamil YouTube channel. லைவ்ல வந்திருக்க என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்து. ஏதாவது என்னோட பேசணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் பேசலாம். அதற்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என் சப்ஸ்கிரைபர்களை பேசணும்னு சொல்லிட்டு தான் உங்களோட நான் வந்திருக்கேன். இருபது நிமிஷத்தை தாண்டியாச்சு. உங்களுடைய அட்வைஸ். பாலமுருகன், யார் லைவ்ல இருக்கீங்க? சபி சுபின் ஆர் பாலமுருகன், யார் லைவ்ல இருக்கீங்க? பேசுங்க, கருத்து சொல்லுங்க.
குட்டி டாக்டர் குட்டி டாக்டர் புதிய விக்ஸின் சக்தி வாய்ந்த வேப்பர் சளி, இருமல் மற்றும் மூக்கடைப்பிலிருந்து அலகுதல் இருமலை தடுக்க விக்ஸ் வேப்பரப். குட்டி டாக்டர்.
உங்களை ரொம்ப பேசுனதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனல் என்ன சொல்கிறீங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கணும். என்னோடய சேனல் பிடிச்சிருக்கா, இல்லை நான் பேசுகிற கருத்துக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு,
சென்சோடைன் ரேபிட் ரிலீஃபுடன் சாதாரண சன்ஸ்கிரீனா வேற தினமும் லாக்டோ கேலமைன் சன்ஸ்கிரீன் தடவுங்கள்.
இல்லை ஏதாவது மாற்றம் செய்யணுமா, ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
லாக்டோ calamine oily skin care expert.
கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அது ஊக்கம் எனக்கு. மகிழ்ச்சியாக இருக்குது உங்களை சந்திக்கிறதுல.
நல்ல நறுமணம்.
ஒவ்வொரு நெஸ்கஃபே சன்ரைஸ் பெர்ஃபெக்டா ஃபைன் கிரானுலேஷன் உற்சாகத்துடன் தரும் நல்ல நறுமணம் உங்கள் நாளை அற்புதமாக துவங்கி வைக்கிறது.
லைவில் வந்திருக்க உங்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் மீட் பண்ணுறதுல.
மாமா, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஃபுல் பலம்.
அட, கோல்கேட்டின் புதிய ஃப்ரெஷ் பேஸ்ட்.
கோல்கேட் ஸ்ட்ராங் டீத் மாறிடுச்சு, இன்னும் ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. பற்களை நல்ல ஸ்ட்ராங்காகவும் ஆக்குது.
என்னுடைய சப்ஸ்கிரைபரெல்லாம் கொஞ்சம் வரணும், வாங்க.
Colgate strong teeth.
சப்ஸ்கிரைபருக்கான ஒரு சின்ன மீட். ரொம்ப நாளாச்சு என்னோட நான் லைவ் போட்டதில்லை, இது வரைக்கும் சரியாக லைவ் போட்டதில்லை. முதல்ல வந்து உங்களோட பேசிகிட்டு இருக்கேன்.
Rich pistachio ice cream
மகிழ்ச்சியான தருணம்.
wrapped in thick Belgian chocolate and roasted pistachios.
Welcome to my channel, welcome to live.
The all new Magnum Pistachio. Magnum Discover Pleasure.
இது வரைக்கும் நல்லா போயிட்டு காரணமே நீங்கள்லாம் கொடுக்குற ஒரு ஆதரவு தான். உங்களுடைய ஆதரவுனால தான் சேனல் இருக்குது.
Number one fans and pumps company.
முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்களை சொல்லணும், நிறைய பேசணும். நாட்டு நிகழ்ச்சி, நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயம் பேசணும், பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட சேனல் இது.
வேலையை தான் தடவிக்கிட போறியா இல்ல வலியோட வேர்வைய போக போறியா? புரியாத இந்த வலி வெளியில இருந்து இல்ல, உள்ளே உள்ள பலவீனமான எலும்புகளால ஏற்படும்.
உங்களுடைய கருத்துக்கள் எதிர்பார்க்கப்படுறேன், உங்களுடைய கமெண்ட் எதிர்பார்க்குறேன்.
அதனாலதான் புதிய ஹார்லிக்ஸ் விமென்ஸ் பிளஸ் விட்டமின் டி மற்றும் கால்சியமுடன் இது எலும்புகளை வலுவாக்கும் ஆறு மாதங்களில். உதய வழங்கும் சேர்ந்து வழங்குவோர் ராம்ராஜ் முத்து உடன் வழங்குவோர் டவுன்லோட் தமிழ் மேட்ரி மற்றும் ஆர்எம்கே.
யாருமே வரலையே, சப்ஸ்கிரைபர்கள் யாருக்கும் ரீச் ஆகலையோ.
அன்னை தந்தைக்கு குழந்தை விட தொலைவாய்
இது வரைக்கும் வந்தவருக்கு உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த சாட்டை லைவ் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அது தேவனோ அல்லது அசுரனோ,
இன்னொரு நாள் சந்திப்போம், இன்னொரு நாள் பேசுவோம்.
மனிதனோ அல்லது மிருகம்.
நன்றி, வணக்கம்.
யார் பேசி யார்கிட்டயும் வரவும் மாட்டார். பேசி அளவோட வச்சுக்கிறாரு எல்லாத்தையும்.
யார்
ஆயிற்று சேனாதிபதி, சத்ருகனன் ஏன் தங்களை அனுப்பி வைத்தார்?
என்னை மன்னித்து விடுங்கள் மகாராஜா. அவர் என்னை வெகு சீக்கிரம் அயோத்திக்கு திரும்ப வேண்டும் என்று ஆணையிட்டார். ஏனென்றால் என் வேள்விக்கான குதிரை தொலைந்து விட்டது. குதிரை தொலைந்து விட்டது.
ஆஃப் பண்ணிட்டு வா.
அவரே குதிரையை தேடிக் கொண்டிருக்கிறார்.
வேள்வியின் பலன் அசுர சக்திகளிடமிருந்தும் விபத்துகளிடமிருந்தும் காப்பாற்றும். அதுவும் தேவர்களின் ஆசீர்வாதம் நமக்கு இருந்தால்.
ஓனர் வந்து சொல்லியா?
இல்ல, எதுவும் சொல்ல.
என்னத்துக்கு?
அதுக்குள்ள பாவாடை இதெல்லாம் ஈரமாயிடுச்சு.
வேள்வி குதிரை அது தோச்சல, அதனால.
அதெல்லாம்